வணக்கம். நமது ஸ்ரீ ஆச்சாரியன் டிவி சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கன்யாபாத்திரம் ஸ்ரீ அகோபில வீர விராட் சர்வோபலட்சியம் ஸ்ரீ லட்சுமி விஸ்வமேந்திர மகாதேசாய நமः. ஆச்சாரிய சுவாமி அடியாருக்கு தந்தருடைய தலைப்பு பராங்குசமுனியை வைபவம். அதில் பராங்குசமுனி அப்படின்றதுக்கு அர்த்தம் என்ன பார்ப்போம். பராங்குசமுனி அதாவது பராங்குசன் அப்படின்றதுதான் இந்த பிற மதங்களாகிற யானைகளை தன்னுடைய திருவாய்மொழியில் இருக்கிற கருத்துக்களால், திருவாய்மொழியில் இருக்கிற கருத்துக்கள் அந்த மதங்களுக்கு மாவெட்டி போல் உள்ளதால், அதாவது மாவெட்டினா அங்குசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்குசம்னா இந்த யானை இருக்குல்ல, அந்த யானையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு கொம்பு மாதிரி சின்னதாக வச்சிருப்பாங்க, அதுதான் அங்குசம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அங்குசம், அதாவது பராங்குசன் அப்படி சொல்றாங்க. இன்னொரு பொருள் என்னன்னா எம்பெருமானாருடைய யானை, அதாவது இந்த எல்லா உலகத்தையும் உண்டு வேந்த எம்பெருமான், அதாவது இந்த எல்லா உலக தந்தையாகிய எம்பெருமானை கட்டுப்படுத்தினவர். அதாவது மெயினிட்டு கேட்டல அடியேன் செய்யும் என்னும் அவருக்கு ஆக்ஞாபிக்கிறார். அதனால அவருக்கு பராங்குசன் அப்படின்னு பேரு. பராங்குசம் முனி அப்படின்னா முனி ரிஷிகள் அப்படின்னா அவங்களாம் வந்து திரிகாலத்தையும் உணர்ந்தவர்கள். அதாவது என்ன நடந்தது, இப்ப என்ன நடக்கிறது, இனிமே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்கதான் முனிகள். அப்படிப்பட்டவர் தான் அவர். ஏன்னா இந்த புளியமரம் ஒன்றிலே அமர்ந்து அவர் எதுவும் சாப்பிடலும் இல்லை, தண்ணியும் குடிக்கல, எந்த பள்ளிக்கூடத்துக்கும் போய் படிக்கல, அவருக்கு யாரும் சொல்லியும் தரல, இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் அதே மாதிரி அவரை சுத்தி எம்பெருமான்கள் எல்லாம் இவரும் எந்த திவ்யதேசத்துக்கும் போய் எம்பெருமானை சேவிக்கல. எல்லா திவ்யதேச எம்பெருமானும் அந்த திருப்புளியாவான புளியமரத்துல ஒவ்வொரு கிளையிலையும் வீட்டிருக்காங்க. அதனால அவரு பராங்குச முனி. இப்படிப்பட்ட பராங்குச முனி முதல்ல திருப்பூர்ல திருவழுதி வளநாடன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு பிறந்தவர் அறந்தாங்கியார், அவருக்கு பிறந்தவர் சக்கரபாணியார், சக்கரபாணியாருக்கு அச்சுதர், அச்சுதருக்கு செந்தாமரை கண்ணர், செந்தாமரை கண்ணருக்கு பிறந்தவர் செங்கண்ணர், செங்கண்ணருக்கு பொற்காரியார், பொற்காரியாருக்கு காரியார். அப்படி காரியார் ஒரு மகன் தான் நம்மாழ்வார். ஒரே நம்மாழ்வார்னா கம்பநாட்டாழ்வான் திருவரங்கத்துல எம்பெருமாள் வந்து தன்னுடைய ராமகாதையை அரங்கேற்ற புகும்போது எம்பெருமாள் நம் சடகோபன் அப்படின்னு வினவ, அதனாலதான் சடகோபருக்கு நம்மாழ்வார் அப்படின்னு பெயர் வந்தது.
பாடினை
சரி, இப்ப இந்த பொற்காரியார் இருக்காரு, அவர் வந்து மகனான காரியாருக்கு திருமண வயது வந்து விட்டது அப்படின்னு என்ன பண்றாருன்னா, பக்கத்துல திருவன்பரிசாரம் அப்படின்ற ஊர்ல திருவாழ்மாறன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
தன்னுடைய
அவருடைய மகளான உடையரங்கைக்கு திருவன்பரிசாரத்துல தன்னுடைய காரியாருக்கும் உடையரங்கைக்கும் திருமணம் பண்றார்.
மகன் காரி
அப்படி திருமணமான தம்பதியர் திருக்குருகூர்ல வந்து மேற்கொள்றாங்க.
இல்லற வாழ்க்கை
அப்படி கொஞ்ச நாள் கழிச்சு உடையரங்கை பிறந்தாகத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு திருவுள்ளம் பெற்ற காரியாரும் உடையரங்கையும் பரிசாரத்துக்கு போய் சில நாள் தங்கியிருந்து திருக்குருகூருக்கு திரும்புகிற
திருவன் வரவே
திருக்குறுங்குடி நம்பிக்கு திருக்குறுங்குடி சென்று திருக்குறுங்குடி நம்பியை சேவித்து புத்திர சந்தானம் வேண்டி பிரார்த்திக்க எம்பெருமானும் புத்திரனாக பிறக்கப் போகிறோம் என்று திருவாய் மலர்ந்துவிட எம்பெருமானுடைய சொற்களை கேட்ட உடையரங்கையும் சில நாட்கள் மகிழ்வெய்திருக்க உடையரங்கை கர்ப்பவதியாகி களி பிறந்து 43வது நாளான பிரமாதி வருடம் வசந்த ருது சுக்லபட்சம் சுக்கிரவாரம் பௌர்ணமி வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் எம்பெருமானுடைய அம்சமும் சேனை முதலியாரின் அம்சமும் அனந்தாழ்வானின் அம்சமும் எம்பெருமானின் பஞ்சாயுதங்கள் ஆகிய அஷ்டாம்சமாக நம்மாழ்வார் பூலோகத்தில் அவதாரம் செய்கிறார்.
யாமே காரியார் முடிய அம்சங்களாக இப்படி அவர்
அவதாரம் செய்கிற நம்மாழ்வார் பிராகிருத சிசுக்களைப் போலே அழாமலும் கந்திரவாமலும் முத்தனை முழுவதும் செய்கிற மூக்குறிஞ்சு முறையுண்ணாமலும் தவழ்ந்து விளையாடாமலும் நாளுக்கு நாள் அபிவிருத்தி ஆகிற திருமேனி உடையவருமாக இருக்க, அதாவது இந்த உலகத்துல மற்ற குழந்தை, அதாவது இந்த உலகத்துல ஒரு குழந்தை பிறக்கிறதுனாலே அந்த குழந்தை கருப்பையில இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தைய அறியாமை
தீண்டாமல் இருக்கும்.
அந்த குழந்தை கருப்பையை விட்டு வெளியே வரும்போது சடம் அப்படின்ற காத்து அந்த அறியாமையை ஏற்படுத்தி அதனால அந்த அறியாமை அந்த குழந்தையை அழ வைக்கும், இது அலற்றும், அதனால இதெல்லாம் தூண்டும்.
குழந்தையை தீண்டி இதெல்லாம்
அப்படிப்பட்ட அந்த நம்மாழ்வார் மேல படாம நம்மாழ்வார் அதற்கிட்ட கோபிச்சுக்கின்றார்.
காற்று அவர்
பிறந்த உடனே அதை உண்டு கோபிச்சுக்கின்றதுனால அவருக்கு சடம்ன்ற காற்றை கோபிச்சுக்கின்றதுனால சடகோபர் அப்படின்னு அப்படிப்பட்ட சடகோபர் பிறந்த உடனே சடகோபரை பார்த்துட்டு காரியாரும் உடையரங்கையும் திருக்குறுங்குடி எம்பிரானோட வரப்பிரசாதம் இவ்வண்ணம் இருக்கும்னா அதுக்கு நம்மளால எதுவும் ஆவது என்னவென்று
பெயர். இப்படி இருக்குமா, இப்படி அவர் என்ன பண்ணாங்கன்னா, அவர் பிறந்த 12வது நாள்ல 12வது நாள்ல
அவர் பிறந்த 12 நதிக்கரை, அதாவது தாமிரபரணி நதி எழுந்தருளிருக்க பொலிந்திரண்ட பிரான் திருமுன்பு எடுத்துச் சென்று சேவிக்க திருப்புளியாழ்வானடியிலே
நதிக்கரையில பண்ணி மன்னச்சிறு திருப்புளியாழ்வாரையிலே ஆணி பொன்னாசியில திருப்புளியாழ்வாரையிலே ஆணி
வண்ணச்சிறு தொட்டிலில் கிடத்தி மாறன் என திருநாமம் சாற்றினார்கள். அப்படி திருநாமம் சாற்றி இருக்கையில் அந்த குழந்தையானது என்ன பண்ணுச்சுன்னா, அந்த தொட்டிலிருந்து நழுவி கீழே இறங்கி போய் அந்த புளிய மரத்து அடியில பத்மாசனம் விட்டு இந்த ஞானமுத்திரையை தெரிச்சு பத்மாசனம் விட்டு அவர்தான். இதை பார்த்து அந்த பெற்றோர்கள் ஆச்சரியப்படுறாங்களாம் அந்த ஸ்பாட்ல. என்னன்னா, இந்த இத்தனை நாள் நாம இந்த குழந்தை வந்து சாப்பிடலையே தூங்கலையே அப்படின்னு கஷ்டப்படுத்தோம். ஆனா இந்த குழந்தை என்னன்னா இப்ப இந்த புனிந்தின்ற பிரான் சன்னதியில பத்மாசனம் பெரியவங்களை போல பத்மாசனம் விட்டு ஞானமுத்திரையை தெரிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. அந்த நிமிஷத்துல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னுடைய குழந்தையா அவங்க நினைக்கல, தன்னுடைய எங்கள் குடிக்கரசே என்னமா போல எங்கள் குடிக்கு குலதெய்வமே அப்படின்னு சொல்ற மாதிரி சேவை தெரிவிக்கிறாங்க. அப்படி சேவை தெரிவிக்கையில எம்பெருமானுடைய ஆக்ஞாபத்தின் பேரில் சேனை முதலியார் நம்மாழ்வாருக்கு சங்கு சக்கரத்துடன் காட்சி அளித்து மற்றவர் காதில் படாதபடி மந்திரங்களையும் திராவிட வேதங்களையும் உபதேசிக்கிறார். அப்படி உபதேசம் பண்ண உடனே பசும் குழந்தையா இருந்த நம்மாழ்வார் உத்கிருஷ்ட ஞான பூர்ணராகி, அதாவது ரொம்ப தேஜச உடையவராகி அந்த புளியமர புந்திர அமர்ந்து 16 ஆண்டுகள் அந்த லௌகிகளை யாரையும் பார்க்காம, அதாவது இந்த தான் அறிஞ்சது யார்கிட்டயா பேசணும்னு பார்த்தாலும் அப்படி பக்கத்துல சமீபத்துல பக்குவப்பட்டவங்க யாரும் இல்லை. அப்படி இருக்கையில யார்கிட்டையும் பேசாம 16 ஆண்டுகள் இருக்கார். அப்படி இருக்கையில மதுரகவி ஆழ்வார் அப்படின்ற ஒருத்தர். இந்த மதுரகவி ஆழ்வார் யாருன்னா, கண்ணன் அவதாரம் பண்ண போறான் அப்படின்ட்டு என்ன பண்றார், கண்ணன் அவதாரம் பண்றதுக்கு முன்னாடியே துவாபரயுகத்துல பூலோகத்துல அவதாரம் பண்ணார். அப்படி அவதாரம் பண்ணி கண்ணன் வர வரைக்கும் சரி கொஞ்ச நாள் யோகனிஷ்டையில இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோகனிஷ்டையில எழுந்துள்ளும் போது அதிலேயே மூழ்கி ரொம்ப நாள் இந்த யோகனிஷ்டையிலே இருந்து கண்ணன் பிறந்து லீலை எல்லாம் முடிச்சு மகாபாரத போர் முடிச்சு திருவாவதாரம் முடிச்சு போயிட்ட பிறகு கலியுகம் பிறந்த பிறகு இவர் கண் விழிச்சு பார்க்கிறார். கண் விழிச்சு கண்ணன் பிறந்துட்டானா அப்படின்னு கேட்கிறார். இருக்கணும்னு சொல்றாங்க, இல்லை கண்ணன் பிறந்து எல்லாம் திருவிழா முடிச்சு திருவாதிரை முடிச்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி. கண்ணன் போயிட்டாங்க ஒரு துக்கம் அவருக்கு. சரி உபவாரம் தான் பார்க்க முடியல, அர்ச்சாவதார திருமணி போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த ஊரான திருக்கோளூரை விட்டு வெளியேறி ஒவ்வொரு திவ்யதேசமா போய் சேர்க்கிறார். அப்படி வடநாட்டு யாத்திரை போறப்ப அயோத்தியில தங்கி இருக்கும்பொழுது ஒரு நாள் இரவு வானத்துல அவருக்கு ஒரு ஒளி தெரியுது. இந்த ஒளியை பார்த்துட்டு அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஏதோ ஒரு கிராமம் தீ மட்டி இருக்கும், அப்படி இல்லைன்னா காட்டு தீயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவரா ஒரு தோராய கணக்கு போட்டு போய் படுத்துறார். படுத்துட்டு மறுநாள் பார்க்குற மறுநாளும் அதே மாதிரி ஒரு ஒளி தெரியுது. இந்த மாதிரி ஒரு 2-3 நாள் நடக்குது. அங்க என்ன ஆச்சரியம்னா, அவருக்கு தெரியல அந்த ஒளி வேற யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதனால அவர் என்ன பண்றாரு, அதை சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒளி வர திசை வரைக்கும் நடக்க ஆரம்பிக்கிறார். அப்படி நடக்க ஆரம்பிச்சா அந்த ஒளி தூரமா போயிட்டே இருக்கு. என்னடா இந்த ஒளி தூரமா போயிட்டே இருக்கு, இவரும் ஒவ்வொரு நாளும் தங்கி அதாவது பகல்ல தூங்கி இரவுல நடந்து அப்படியே போயிட்டே இருக்கார். கடைசியா அந்த ஒளி திருக்குருகூர் போய் புளிந்து நின்ற பெருமான் சன்னதியில போய் மறையுது. இவர் என்ன பண்றார், அங்க இருக்க சுத்தி இருக்க மக்கள் எல்லாம் கேட்கிறார், இந்த கோயில இது அதிசயம் என்ன நடந்திருக்கா அப்படின்றவர் கேட்கிறார். அவங்க என்ன சொல்றாங்க, அந்த புளிய மரம் ஒண்ணு இருக்கு, அது ஒரு அதிசயம் இருக்கு, போய் பாருங்க அப்படின்றாங்க. இவர் என்ன பண்றார், போய் பார்க்கிறார். அதுல ஒரு குழந்தை இருக்கு. இதை பார்த்த உடனே அவர் என்ன பண்றார், அசைவு இருக்கா அப்படின்றத பார்க்கறதுக்காக சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு சின்ன கல் எடுத்து போடுறதாகவும் அந்த ஒளியை கேட்டு அந்த குழந்தை ஏறுறதாகவும் சொல்றாங்க. ஆனா குருபரம்பரையில என்ன இருக்குன்னா, அவர் கைத்தட்டி ஓசை எழுப்புறதாகவும் அந்த சிற்றொலியை கேட்டு அந்த குழந்தை கண் விழிக்கிறதாகவும் இருக்கு. அப்படி அவர் கண் விழிச்ச உடனே இவர் அந்த குழந்தையால் பேச முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் அந்த கண் விழிச்ச உடனே அது ஒரு தேஜஸ் பார்வை தெரியுது இவருக்கு. சரி, இந்த குழந்தைக்கு பேச முடியுமா அப்படின்னு பார்க்கறதுக்காக இவர் என்ன பண்றார், ஒரு கேள்வி கேட்கிறார். செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த குழந்தை அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, செத்ததின் வயிற்றில், அதாவது இந்த ஜடமாகிய அந்த உடல்ல சிறியது பிறந்தால் இந்த அனுரூபமான இந்த ஆத்மா நுழைஞ்சா அந்த ஆத்மாவானது எதை போக்கியமாக கொண்டு எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் கேட்கிறார். அதற்கு இவர் சொல்ற பதில் என்னன்னா, அந்த ஆத்மாவானது அவ்வுடல்ல ஏற்படுற சுகதுக்கங்களை போக்கியமாக கொண்டு அவ்வுடலையே தங்கி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது என்னன்னா, பூர்வாராயிரப்படியில செத்ததின் வயிற்றில் இல்லாம சித்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் அப்படின்னு இருக்கு. அந்த அதற்கு என்ன அர்த்தம்னா, சித்தின் வயிற்றில் அப்படின்னா இந்த சித்த ஆகிற அனுரூபமான இந்த ஜீவாத்மாவினிடத்தில் பரமானுரூபமாய் கலந்த ஈஸ்வரனுடைய நிர்ஹேதுக கிருபை உண்டாகுமானால் இந்த ஆத்மாவானது எதை போக்கியமாக கொண்டு எந்த இடத்தை தனக்கு நித்தியானந்தமாக வீட்டிருக்கும் அப்படின்னு சொல்றது அந்த கேள்வி. அதற்கு அத்தை தின்று அங்கே கிடக்கும். அந்த பதிலுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த அந்த ஆத்மாவானது எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களையே உண்ணும் சோராதிகளாக பாவித்து அந்த இடத்தையே தனக்கு நித்தியானந்தமாய் பேணி இருக்கும் அப்படின்னு சொல்றார். சரி, இந்த கேள்வி கேட்ட அந்த பதில் கேட்ட உடனே மதுரகவி ஆழ்வார் அப்படின்ற மதுரகவி ஆழ்வார் யாருன்னா, அவர் வந்து இந்த 4 வேதத்திலையும் 6 சாஸ்திரங்கள் தர்ம சாஸ்திரங்களையும் அஷ்டாதச புராணம், அதாவது 18 புராணங்களையும் சரி, அதிநிபுணர், அதாவது வந்து இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாரி ஒரு ஆள். அவர் வந்து அப்படி இருப்பாராம், அதிநிபுணரா இருப்பாராம். அவர் வந்து இந்த பதிலை கேட்ட உடனே இந்த குழந்தைக்கு இவ்வளவு ஒரு ஞானம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, சாஷ்டாங்கமா விழுந்து சேவிச்சுக்கிறார். விழுந்து சேவிச்சு வந்து அஞ்சலி அஸ்திரா அடியனை அங்கீகரித்தருள வேணும் அப்படின்னு சொல்றார். அப்படின்னு விண்ணப்பிக்க நம்மாழ்வார் என்ன சொல்றாருன்னா, நான் பகவத் அனுபவத்திற்கு போக்கு வீடாக சொல்லும் பாசுரங்களை பட்டோலைப்படுத்துவேன் அப்படின்னு ஆக்ஞாபிக்கிறார். அப்படி ஆக்ஞாபித்திருக்க வைகுண்டத்தில் இருக்க ஸ்ரீமன் நாராயணன் என்ன பண்றாருன்னா, நம்மாழ்வாருக்கு தன்னுடைய திருமண்டலத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, தன்னுடைய இறைப்பொழுதும் தன்னுடைய திருமார்பிலிருந்து அகலாத பிராட்டியோட பெரிய திருவடியின் மீது எழுந்தருளி எம்பெருமான் தன்னுடைய சுரூபரூப குண விபூதி சேஷ்டிதங்களை எல்லாம் குறைவரக் காட்டி மயர்வர மதிநலம் அருள நம்மாழ்வாரும் எம்பெருமானுடைய திவ்யாத்ம சுரூபத்தையும் அதற்கு பிரகாசகமான திவ்யமங்கல விக்கிரகத்தையும் அதற்கு ஆதேயமான திவ்ய குணானுபவங்களையும் நன்றாக அனுபவித்து ருக் யஜுர் அதர்வண வேதத்திரயங்களை திருவிருத்தம் திருவாசிரியம் பெரிய திருவந்தாதியாகவும் கண்ணன் கீதையில் வேதானாம் சாமவேதோஸ்மி என்கிறபடி வேதத்தில் நான் சாமவேதமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால சாமவேதத்தை சரம பிரபந்தமான திருவாய்மொழியில் திருவாய்மொழியாகவும் திருவாய் மலர்ந்திருக்கிறார். அப்படி திருவாய் மலர்ந்திருட மதுரகவியாழ்வார் அதை பட்டோலப்படுத்துகிறார். எப்படி பட்டோலப்படுத்துகிறார்? நம்மாழ்வார் சொல்லும் போது பத்துடைய அடியவர்க்கிளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நம் பெரும்பொருள் அடிகள் பத்தூர் கலைவெண்ணை கலைவிட உருவிடையா கொண்டு எத்திரம் அப்படி எத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதிலே ரவிச்சிருவாராம். என்னன்னா இப்படி மூலகத்துக்கும் தந்தையா இருக்கிற எம்பெருமான் எவ்வளவு ஒரு எளிமையா இந்த ஆயர்குடியில பிறந்து வெண்ணெய் சாப்பிட்டு இவர்கள்ட்ட அடி வாங்கிட்டு இவர்கள்ட்ட கட்டுண்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எத்திரம் அப்படின்னு அப்படியே அதிலேயே மோகிச்சிருவாராம். ஒரு 6 மாத காலம் அப்படியே அதிலேயே மோகிச்சிருவான். அதுபோல இப்படியே மோகிச்சு மோகிச்சு இப்படியே ஒவ்வொரு பாசுரத்துக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் எம்பெருமானுடைய அனுபவங்களை நினைச்சு நினைச்சு சொல்லுவாராம். அப்படி இவர் சொல்றத இவரும் அவ்வளோ காலமும் நின்று அதை பட்டோலைப்படுத்துறார். இப்படி இருக்கையில திவ்யதேச தெம்பெருமானெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த நம்மாழ்வார் வீட்டிற்கு விடமான திருப்புளியாழ்வானுடைய ஒவ்வொரு கிளையிலும் வீட்டிலிருந்து திருமுக பிரதானம் பண்ணியருளி, அதாவது அப்படின்னா என்னன்னா தன்னுடைய திருமுக மண்டலத்தை கொண்டு வந்து காட்டிட்டு காட்டிட்டு போறாங்களாம். என்னன்னா எங்களை பாடும்போது எங்களை பாடும்போது அப்படின்னு சொல்றாங்களாம். அப்படின்னு சொல்லி காட்டியிருக்க நம்மாழ்வார் உண்ணும் சோறும் பருவம் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் நின்றிருக்கு. அதாவது இந்த உலகத்தாருக்கு உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எப்படி ஒரு போக்கியத்தை இருக்கிறதோ அதுபோல எம்பெருமான் திருக்கல்யாண குணங்கள் நம்மாழ்வாருக்கு போக்கியமாக இருக்கிறது. அப்படி இருக்க எம்பெருமானுடைய சுரூபத்தையும் ஜீவாத்மாவின் சுரூபத்தையும் அடைதலாகிற பலத்தின் சுரூபத்தையும் விரோதி சுரூபத்தையும் விளக்குகிற அர்த்தபஞ்சகத்துடன்
மந்திரரத்னமாகிய துவயத்தை இரண்டு கண்டமாய் 10 வாக்கியங்களாக்கி தன்னுடைய சரம பிரபந்தமான திருவாய்மொழியில் முதல் பத்தில் ஸ்ரீமன் என்ற வாக்கிய சப்தார்த்தமான ஸ்ரீயபதித்துவத்தையும், இரண்டாம் பத்தில் நாராயண சப்தார்த்தமான நாராயணத்துவத்தையும், மூன்றாம் பத்தில் சரண சப்தார்த்தமான எம்பெருமானின் சரணார யுகலத்தையும், நான்காம் பத்தில் சரண சப்தார்த்தமான திராவகத்துவத்தையும், ஐந்தாம் பத்தில் பிரார்த்தனாகர்ப்ப விசிரம்பத்தையும், ஆறாம் பத்தில் ஸ்ரீமதே சப்தார்த்தமான நித்திய சம்பந்தத்தையும், ஏழாம் பத்தில் நாரசப்தார்த்தமான ஈஸ்வரனுடைய நிரதிசய போக்கியத்தையும், எட்டாம் பத்தில் அயனசப்தார்த்தமான சுவாமித்துவத்தையும், ஒன்பதாம் பத்தில் ஆயசப்தார்த்தமான நித்திய கைங்கரியத்துவத்தையும், பத்தாம் பத்தில் நமசப்தார்த்தமான கைங்கரிய பிரதிபந்தக நிச்சேஷ நிவரணத்தையும் நாமெல்லாம் உஜ்ஜீவிக்கும் வகையில் ஏதுவாயருளி இருக்கார். அதாவது இந்த பாசுரங்கள்லாம் எப்படிப்பட்டவனா, நம்மாழ்வார் வீடு பெற்றதுக்கு அப்புறமும் மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை போலவே ஒரு விக்கிரகம் செஞ்சு அதற்கு நம்மாழ்வாருக்கு அதாவது நல்லா பிரபலமா ஒவ்வொரு புறப்பாடும் திருவாராரம் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ராஜா வந்து வராருன்னா பின்னாடி வந்து சொல்லிட்டு போவாங்க, இதுமாரி வந்து சக்கரவர்த்தி வரார், மகாராஜா வரார், ராஜாதி ராஜா வரார் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுபோல நம்மாழ்வார் எழுந்தருளிச்ச இவங்க என்ன சொல்லிட்டு வராருன்னா, இவர் வந்து திருவாய்மொழி பெருமாள் வரார், திருக்குருகூர் நம்பி வரார் அப்படின்னு சொல்லிட்டு போவாராம். அப்படி இவ்வளவு சொல்லிட்டு போகும்போது இது வந்து பாண்டிய தேசம். அப்படி இருக்கையில மதுரையும் பாண்டிய தேசம். அப்படி பாண்டிய தேசத்துல மதுரையில தான் வந்து தமிழ் வளர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அங்கதான் வந்து புலவர்கள் அதிகம். அந்த புலவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவர் வந்து நீங்க வந்து சொல்றது தப்பு, இப்படி ஒரு சாதாரண மனுஷர் நீங்க இவ்வளவு உயர்த்தி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க நினைக்கிற அவர் சாதாரண ஆள் இல்லை, அவர் வந்து உங்களை எல்லாம் காட்டி உயர்ந்தவர் அப்படின்னு சொல்ல இவங்க வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க வந்து உங்க நம்மாழ்வாரை எடுத்துட்டு வாங்க, மதுரைக்கு கொண்டு வாங்க, அங்க பார்த்துடலாம், இதுமாரி வந்து பொற்றாமரை குளத்துல வச்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன சொல்றார், அப்படி நீங்க நினைக்கிற மாதிரி எங்க நம்மாழ்வார் அவ்வளவு தூரம் வரமாட்டார். ஏன்னா அவர் சார்பாக அவர் எழுதின அவர் சொன்ன ஒரு பாசுரத்தை கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்றார். நீங்க ஆளுக்கு ஒரு பாசுரம் எழுதி ஆளுக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்றார். உடனே இவர் என்ன பண்றார், மறுநாள் அதே மாதிரியே ஒரு நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழியில் 10ஆம் பத்தில் 5ஆம் திருவாய்மொழியில் முதல் பாசுரமான கண்ணன் கடலணை பாசுரத்தை எழுதி கொடுத்து அனுப்புகிறார். அப்படி கொடுத்து அனுப்புகிறத அவங்க என்ன பண்றாங்க, எடுத்து போறாங்க. எடுத்துட்டு போய் பாண்டிய மன்னர் எல்லாம் கூட்டிட்டு போய் அரசாங்கத்தை அரசவையை கூட்டிட்டு போய் இவர் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு பொற்றாமரை குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல வந்து ஒரு பலகை இருக்கும். அந்த ஊர்ல புலவராக இருக்கணும் அப்படின்னு இதுனா ஒரு தகுதி இருக்கு. என்ன தகுதினா, இந்த பொற்றாமரை குளத்துல சங்க பலகை அப்படின்னு ஒரு பலகை மிதக்குமா. அந்த பலகையில அந்த கவிஞர் போய் உட்காரணும். அப்படி இல்லைன்னா அவரோட பாட்டு போய் அந்த பாட்டை அதுல வைப்பாங்க. அப்படி வச்சு அந்த பாட்டு அதுல நின்னுதுன்னா அவர் வந்து கவிஞராகிறதுக்கு தகுதி இருக்கு. அப்படி இல்லை அந்த பாசுரம் அந்த பாட்டு தவறி தண்ணீரை விழுந்துருச்சுன்னா அவருக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்படி ஐதீகத்துல இருக்கு. அதே மாதிரி நம்மாழ்வாருடைய ஒரு பாசுரத்தை இந்த பலகையில ஒரு பக்கம் வைக்கிறாங்க. மீதி 49 புலவர்களோட 49 பாட்டையும் ஒரு பக்கம் வைக்கிறாங்க. அப்படி இருக்கிற கொஞ்ச நேரத்துல அவங்களோட ஒவ்வொரு பாட்டும் தனித்தனியா தண்ணீரை விழுந்துருது. ஆனா கடைசி வரைக்கும் நம்மாழ்வார் பாசுரம் மட்டும்தான் அதுல இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல ஏதோ மந்திரம் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க, நாங்களே ஆளுக்கு ஒருத்தரா போய் உட்காடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆளுக்கு ஒவ்வொருத்தரா போய் உட்கார அவங்களும் தண்ணீரை கீழே விழ கடைசியா தன்னோட தோல்வியை ஒத்துக்கிறாங்க. தோல்வியை ஒத்துக்கின்னு என்ன சொல்றாருன்னா, அந்த புலவர்கள்லாம் தலைவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை மன்னிச்சிருவோம், நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம், உங்க நம்மாழ்வார் எங்க எல்லாரையும் விட உயர்ந்தவர், எங்க எல்லாருக்கும் ஈடானவர் சொல்றதை விட எங்க எல்லாரையும் விட உயர்ந்தவர், அவர் எழுதின பாசுரத்துக்கான ஒரு சொல்லு வந்து எந்த ஒரு கவிஞனாலையும் சொல்ல முடியாது, எந்த ஒரு கவிஞரோட கவிதைக்கும் ஈடாகாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பாட்டு சொல்றாரு. இவர் வந்து கருடனின் முன்பே ஈ ஆடுவது போலே அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த கருடன் வந்து பட்சி அப்படின்னு சொல்றாங்கன்னா, பட்சினா அந்த பட்சம்னா இரண்டு ரெக்கைகள், அந்த இரண்டு ரெக்கைகளுடைய தான் பட்சி. அப்படி இருக்க அந்த பட்சிக்கு ஈ என்ன பண்ணுமா, கருடன் முன்னாடி போய் உனக்கும் ரெண்டு ரெக்கை இருக்கு, எனக்கு ரெண்டு ரெக்கை இருக்கு, அப்ப நீயும் பட்சி தான் நானும் பட்சி தான் அப்படின்னு சொல்லு. அந்த கருடன் என்ன பண்ணுது, ஒரு கொத்து கொத்துச்சுன்னா அவ்வளவுதான் ஈங்க. அப்ப அந்த ஈயானது இப்படி இப்படி பண்ணா அது போல நாங்க அபச்சாரம் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒரு நாலஞ்சு வாக்கியம் சொல்றாங்க. இனிமேல் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு திருவாய்மொழியை நம்மளுக்காக எளிமையா கொடுத்திருக்கார் நம்மாழ்வார். எளிமையா கொடுத்துட்டு தன்னுடைய 35வது திருநட்சத்திரத்துல வீடு பெற்றிருக்கிறார். வீடு பெற்றிருந்த பிறகும் ஒரு தடவை திருப்பி பூலோகத்தை வந்து காட்சி அளிக்கிறார். யாருக்குன்னா நாதமுனிகளுக்கு. எப்படின்னா, நாதமுனிகள் ஒரு தடவை காட்டுமன்னார் கோயிலுக்கு போய் எம்பெருமான சேவிக்கல அந்த இடத்துல ஒருவர் வந்து தினமும் வந்து ஒரு 10 பாசுரம் சேவிப்பார் திருவாய்மொழியில். ஏன்னா அந்த காலத்துல வந்து 4000 திவ்ய பிரபந்தமும் இல்லை. அப்படி திருவாய்மொழியில அந்த 10 பாசுரம் மட்டும்தான் இருக்கு. அப்படி அந்த 10 பாசுரத்தை வந்து ஒருத்தர் தினமும் வந்து சேவிக்கிறார். அப்படி சேவிக்கிறச்ச இவர் கவனிக்கிறார், அவர் என்ன சேவிக்கிறார் அப்படின்னு. அவர் வந்து ஒன்றும் தேவம் அப்படின்ற திருவாய்மொழி சேவிக்கிறார். அதுல கடைசி பாசுரம் முடிவையில ஆயிரத்தில் இப்பத்தும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆயிரத்தில் இப்பத்துன்ற வார்த்தையை நல்லா கவனிக்கிறார். அந்த ஆயிரத்தில் இப்பத்துனா அவர்கிட்ட கேட்கிறார், சேவிச்சு முடிச்சோடனே கேட்கிறார், சாமி நீங்க ஆயிரத்தில் இப்பத்தும் சேவிச்சீங்களே, 10 மட்டும் ஏன் சேவிங்க, இந்த 1000 எங்க இருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி சொல்றது அவர் வந்து எனக்கு தெரியாது சாமி, எனக்கு தெரிஞ்சது இந்த 10 பாசுரம் மட்டும்தான், வேணும்னா இந்த பாசுரத்துல இருக்க திவ்யதேசத்துல போய் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த திவ்யதேசம் என்னன்னா திருக்குருகூர். அந்த திருக்குருகூர்ல போயிட்டு நாதமுனிகளை போய் கேட்கிறார். அப்படி கேட்கறச்ச அங்க இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை சாமி எங்களுக்கு அதை பத்தி தெரியாது, எங்க மதுரகவியாழ்வார் அருளி செய்த அந்த கண்ணினுள் சிறுத்தாம்பு அப்படின்னு சொல்ற அந்த 10 பாசுரம் தான் எங்களுக்கு தெரியும். அந்த 10 பாசுரங்களை அதாவது யோக நிஷ்டையில அமர்ந்து 12,000 முறை எந்த சிந்தனையை சிதறாம 12,000 முறை சொன்னா, நம்மாழ்வார் தியானிச்சு சொன்னா நம்மாழ்வார் பிரத்யட்சமாக ஒரு காட்சியளிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்க முன்னோர்கள். நாங்க யாரும் அதை பண்ணதில்லை, பண்றதுக்கு முயற்சி பண்ணதும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே நாதமுனிகள் என்ன பண்றார், 12,000 முறை அது மாதிரி கண்ணினுள் சிறுத்தாம்பு சேவிச்சு நம்மாழ்வார் பிரத்யட்சமாகி நம்மாழ்வார்கிட்ட இவர் என்ன கேட்கிறாருன்னா, நீர் திருவாய்மொழி 1000 எங்களுக்கு தாரும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா, 4000 திவ்ய பிரபந்தத்தையும் உமக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு 4000 திவ்ய பிரபந்தத்தையும் அவர் கருவினார் என்று கூறி அடியார் சிற்றை முடித்துக் கொள்கிறேன்.